Welcome to Apoorvaa's Nalabagam. மழை பனி காலங்களில் நமக்கு ஏற்படுற சளி, இருமல் இந்த மாதிரி போக்குறதுக்கு அருமையான தூதுவளை ரசம் தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தூதுவளை சேர்க்குற அந்த கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காது. குழந்தைங்களுக்கு மாத்திரை கொடுக்கறத விட இந்த மாதிரி செய்து கொடுங்க. இப்போ தூதுவளை ரசம் பண்ணுறதுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த புளியில் உள்ள சக்கையை நம்ம வெளியிலே எடுத்துக்கலாம். அதிலே வச்சுருந்தோன்னா நமக்கு ரொம்ப ரசம் புளிப்பாயிட்டு கடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ தூதுவளை ரசம் பண்ணுறதுக்கு அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக மிக்சி கப் வச்சுட்டு அதில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு, மேலே உள்ள தோலை மட்டும் எடுத்துருக்கேன், தோலோடு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலை எடுத்துருக்கேன். நீங்கள் அந்த முள்ளோடய சேர்த்துக்கலாம். தூதுவளை இலை இப்படி தான் நமக்கு கீரை கடைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. இந்த தூதுவளை இலையை நம்ம முள்ளெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம பல்ஸில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச பின்னாடி மூணு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன் பொடியை, அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சின்ன வெங்காயம் போட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாகவே குழஞ்சி வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தூதுவளை மிளகு சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த தூதுவளை இலையை சேர்த்து வதக்கி விடுங்க. அப்போ நமக்கு தூதுவளை இலையில இருக்கிற கசப்பெல்லாம் தெரியாது. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணியை சேர்த்துட்டு அது கூடவே இன்னும் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக சேர்த்து இதில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரசம் அப்படியே சுற்றி கொதி வர பார்த்து நுரைச்சிருக்கு பாருங்கள். இந்த பதம் இருந்ததுன்னா போதும். கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியை நறுக்குனா மல்லி இலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, பொங்கி வந்துச்சுன்னா போதும். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் செய்து கொடுத்தீங்கன்னா சளி நமக்கு அண்டவே அண்டாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.